தங்கம் விலை ஒரு பவுன் எழுபத்தி ஏழாயிரத்தை நெருங்கியதால் மக்கள் அதிர்ச்சி. பவுனுக்கு அறுநூற்று எண்பது ரூபாய் உயர்ந்து எழுபத்தி ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது ரூபாய்க்கு விற்பனை. தமிழ்நாட்டிற்கு தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக ஜெர்மனி, இங்கிலாந்து நாடுகளுக்கு புறப்பட்டார் முதலமைச்சர் ஸ்டாலின். இஸ்ரோ மற்றும் ஜப்பான் விண்வெளி ஆய்வு நிறுவனம் இணைந்து சந்திரயான் ஐந்து திட்டத்தை முன்னெடுக்கும் என பிரதமர் மோடி அறிவிப்பு. அதிபர் ட்ரம்ப் விதித்துள்ள வரிகள் சட்டவிரோதமானவை என அமெரிக்க நீதிமன்றம் தீர்ப்பு. அதிகாரத்தை மீறி வரிகளை விதித்துள்ளதாக கருத்து. குடியுரிமையில் சந்தேகம் இருப்பதாக கூறி பீகாரில் மூன்று லட்சம் வாக்காளர்களுக்கு அறிவிக்கை அனுப்பியது இந்திய தேர்தல் ஆணையம். மக்களிடம் பெறப்பட்ட மனுக்கள் ஆற்றில் வீசப்பட்ட விவகாரத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் மன்னிப்பு கேட்க நடுவண் அமைச்சர் எல் முருகன் வலியுறுத்தல். நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் ஏற்பட்ட மோதல் தொடர்பாக மூன்று மாணவர்கள் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது. குற்றச்சாட்டுகளில் சிக்கும் அரசு ஊழியர்களை ஓய்வு பெறும் நாளில் பணியிடை நீக்கம் செய்யக்கூடாது, அரசாணை வெளியிட்டது தமிழக அரசு. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இன்று மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு நடுவம் தகவல். உலக இறகு பந்து வாகையர் தொடரில் காலிறுதிப் போட்டியில் வெற்றி பெற்று பதக்கத்தை உறுதி செய்தது இந்தியாவின் சாத்விக் சிராக் இணை.